வணக்கம் மாணவர்களே, நான் உங்கள் Prince. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்? ரயில் கணக்குகளை அஞ்சாவது சம். சரி, 300 மீட்டர் நீளமுள்ள ஒரு ரயிலானது மணிக்கு 90 கிலோமீட்டர் வேகத்தில் செல்கிறது எனில் அந்த ரயிலானது ஒரு மின்கம்பத்தையோ அல்லது மரத்தையோ கடக்கும் நேரம் என்ன? 300 மீட்டர் நீளமுள்ள ஒரு ரயில் மணிக்கு 90 கிலோமீட்டர் வேகம். சரி, வேகம் என்ன கொடுத்துருக்காங்க? கிலோமீட்டரில் கொடுத்துருக்காங்க. ஆன்சர் என்ன கொடுத்துருக்காங்க? நொடியில் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம என்ன பண்ண போகிறோம்? கிலோமீட்டர் பெர் நொடியை மீட்டர் பெர் நொடியாக மாற்ற போகிறோம். கிலோமீட்டர் பர் ஹவரை மீட்டர் பெர் நொடியாக மாற்ற போகிறோம். மணியில் கொடுத்ததை நம்ம நொடிக்கு மாற்றணும். ஓகேவா? வாங்க சம்முக்குள்ளே போகலாம். ரயிலோட நீளம் என்ன கொடுத்துருக்காங்க? 300 மீட்டர்னு கொடுத்துருக்காங்க. வேகம் என்ன கொடுத்துருக்காங்க? 90 கிலோமீட்டர் பெர் மணி. ஸோ 90 5/18 மல்டிப்ளை பண்ணால் என்ன ஆகும்? மீட்டர் பெர் நொடிக்கே மாற்றணும். சரி, மீட்டர் பெர் நொடிக்கு மாற்றணும்னா 5/18, கிலோமீட்டர் பெர் மணிக்கு மாற்றலாம் 18/5. சரியா? இப்போ இதை என்ன செய்றாங்க? 9ஆல் கட் பண்ணால் என்ன வரும்? 10. இதை 9ஆல் கட் பண்ணால் 2. ஸோ 2வை கட் பண்ணால் என்ன வரும்? 5. 5 × 5 25 மீட்டர் பெர் நொடிக்கு மாற்றியாச்சு. நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? டிஸ்டன்ஸ் கொடுத்துருக்காங்க, ஸ்பீடு கொடுத்துருக்காங்க, டைம் கேட்டிருக்காங்க. நமக்கு என்ன ஃபார்முலா தெரியும்? Distance equal to speed into time. நம்ம டைம் மட்டும் வச்சுட்டு ஸ்பீடு இந்த பக்கம் கொண்டு வந்தால் என்ன ஆகும்? டிவைட் ஆகும். Time equal to distance by speed. Time equal to time என்ன கொடுத்துருக்காங்க? டைம் என்ன கேட்டிருக்காங்க? Distance by speed. Distance என்ன கொடுத்துருக்காங்க? 300 மீட்டர். சரி, 300 பை ஸ்பீடு என்ன? 25. ஸோ கட் பண்ணால் என்ன வரும்? 5ஆல் கட் பண்ணால் இங்கே 5, அங்கே 30ஐ கட் பண்ணால் என்ன வரும்? 6, 0 இருக்குது, 60. ஸோ திரும்ப 5ஆல் கட் பண்ணால் என்ன வரும்? 6 வந்து 1 டைம்ஸ் இருக்குது, மீதி 10. 10ல் எத்தனை டைம்ஸ் இருக்கும்? 2, 12. Answer 12 second. So time என்னது? 12 செகண்ட் தான் ஆன்சர். நன்றி மாணவர்களே.